வணக்கம் தமிழர்களே, tamil சபக அந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சுதா மேம் அவங்க இப்போது karthikai deepam சீரியலில் நியூ என்ட்ரியாக வந்திருக்காங்க. இந்த நிலையில் 2013ஆம் ஆண்டு சூப்பர் டான்ஸர்ன்ற ஒரு மலையாளம் ஷோவில் karthikai deepam சீரியலில் revathiயாக நடிக்கிற வைஷ்ணவி அவங்க டான்ஸ் ஆடிருந்தாங்க. அப்போது ஜட்ஜாக சுதா மேம் அவங்க தான் இவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவும் சூப்பராக ஆடிட்டுருக்கிற, ஃப்யூச்சரில் உனக்கு ஒரு நல்ல பிரைட் டான்ஸராக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் அவங்களோடையே சேர்ந்து பேராக இப்போது இவங்க நடித்ததை இப்போது சோசியல் மீடியாவில் வெளியிட்டு, முதல் முறையாக அவங்கக்கிட்ட நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணேன், அவங்களோட வாழ்த்துக்களால் இப்போது அவங்களோடையே சேர்ந்து நடிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு, இது என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத மூமெண்ட்னு சொல்லி இப்போது வைஷ்ணவி அவங்க பதிவிட்டிருக்காங்க. இதே போல் இவங்க பர்ஃபார்மன்ஸ் பண்ண அந்த வீடியோவுமே திரும்பவும் காமிச்சிருக்காங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கிறம்மா, நீ ரொம்ப நல்லா வரணும், இன்னும் சீரியல் சினிமான்னு நடிக்கணும்னு வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க சுதா மேம் அவங்க. tamil சார்பாக நாங்களுமே வைஷ்ணவி அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் karthikai deepam serial டிஆர்பியில் நம்பர் 1 இடம் பிடிச்சிருக்கு. karthikai deepam serial டீமுக்குமே எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.